லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் பாருங்க, உரத்த சத்தத்தோட அதிக ஊக்கத்தோட இருதயத்தில் தன்னால் முடிந்த அளவுக்கு பாரத்தோடு அவர் ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் பரலோகத்தின் தூதனை அசைக்குது. அந்த ஜெபத்தினுடைய விளைவு என்ன? அதிகமாய் பலப்படுத்தப்படுகிறார். கடைசி என்ன ஆகுது? சாத்தானுடைய தலையை சிலுவையில உடைக்கிறார். சாத்தானை ஜெயிக்கிறார். சிலுவையில வெற்றி சிறந்தவராகவே எழும்பி பிரகாசி. அதனால நம்முடைய அனுபவங்கள் எல்லாம் அப்படியே மாறுது. ஆண்டவரே என்று கூப்பிட்டு பார்த்தா இரக்கம் கிடைக்குது. அவர் வடித்த கண்ணீர், அந்த ரத்தத்தை எல்லாம் நினைவு கூறும் போது விடுதலை கிடைக்குது. இயேசுவின் ரத்தத்திற்கு விலையேறப்பட்டதான விடுதலைகள் இருக்கு. இயேசுவின் நாமத்திற்கு சொல்லி அறிவிக்க முடியாத விடுதலை வைத்திருக்கிறார். எல்லாம் எப்படி? ஜெபம். அந்த ஜெபத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. ஆனா எவ்வளவுதான் சொன்னாலும் புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. எனக்கு காலம் ரொம்ப கெட்டு போச்சு. சாத்தா வசதிகளை கொடுத்துட்டான். எதுக்குமே தேவனை நம்ப வேண்டிய தேவையில்லை. நோயா ஹாஸ்பிட்டல் முந்தியாவது ஆண்டவரை தேடுவாங்க. காரணம், சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம இருக்கும்போது ஆஸ்பத்திரிக்கு எங்க பைசா கட்டுறது? இப்போ சாப்பிட்றதுக்கும் இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறதுக்கும் இருக்கு. அப்ப ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு பார்த்துக்கிடலாங்கிறது அந்த தைரியம் வந்து போச்சு. எல்லாத்துக்கும் மேல தேவன் ஒருத்தர் உண்டாங்கிறதான வரைக்கும் சந்தேகம் வந்து போச்சு. உங்க பிள்ளைகளுக்கே அந்த நம்பிக்கை இல்லை. இப்போ ஆராதனைகள் என்று சொல்லும் போது ஏதோ வேண்டாம் வெறுப்பா இருக்கு. நடந்து வருவாங்க முந்தி. இப்போ கார் இருக்கு, பைக் இருக்கு, பஸ் இருக்கு, எல்லாம் ஆண்டவர் கொடுத்துட்டார். ஆனா இப்போ ஜெபிக்க மட்டும்தான் விருப்பம் கிடையாது. ஜெபம் என்று சொல்லும் போது, ஆராதனை என்று சொல்லும் போது நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை ஆகி கொண்டே இருக்கு. பேதுரு பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தூக்கத்துக்கு இடம் கொடுக்காத, ஒரு மணி நேரமா ஜெபி. அந்த வார்த்தையினுடைய வல்லமை, அதுக்கு கீழ்ப்படியணும், அந்த எண்ணமே இல்லை. ஜெபங்கிறது எவ்வளவு முக்கியம் பேதுருவரே உணரல. அநேகருக்கு இப்ப அப்படிதான் இருக்கிறாங்க. அவர் தூக்கத்துக்கு இடம் கொடுத்தார். முடிவு என்னானது பாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ தெரியாது என்று சொன்னார், சபிக்க செய்தார், மறுதலிக்க செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெபத்தை விட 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 அந்த வாழ்க்கையில அடி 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 அடிக்க மேல அடி கிடைக்கும். அநேகர் பின்மாறி போக காரணம் என்ன? ஜெபம் கிடையாது. காரியங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அந்த வாழ்க்கையில பயங்கர பின்மாற்றமா இருக்கும். தானியேல் தீர்க்கதரிசனுடைய வாழ்க்கையை பாருங்க, ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. தானியேல் தீர்க்கதரிசி நீங்க நினைக்கிறது மாதிரி கிடையாது, ஆளுநர்களுக்கும் மேலானவர், பிரதம மந்திரி. அப்போ தன்னுடைய பதவியை பயன்படுத்தி சோதனையை ஜெயிக்கலாம் என்று அந்த மனுஷன் நினைக்கவே இல்லை. இங்க நம்ம என்ன பண்றோம்? கொஞ்சம் பணம் இருந்தா இந்த காரியத்தை சமாளிச்சிடலாம், கொஞ்சம் பணம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, எல்லாத்தையும் எப்படியா இந்த உலகத்துல வரதெல்லாம் சமாளிச்சிடலாம், ஆண்டவர் எனக்கு தேவையில்லை. அந்த ஒரு எண்ணத்துக்குள்ள நீங்க போனதுனாலதான் தேவனை விடக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு. இங்க தானியேல் தீர்க்கதரிசிக்கு சோதனை வருது. அவர் பிரதம மந்திரி, ராஜாவுக்கு அடுத்தபடியில உள்ள மனுஷன், தன்னுடைய பதவியை பயன்படுத்தி இந்த நெருக்கத்திலிருந்து வெளியே வரலான்னு அவர் நம்பவே இல்லை. அவருக்குள்ள இருந்த தேவ ஆவியானவர், அந்த தேவ ஆவியானவர் உணர்த்தின ஒன்னே ஒண்ணுதான், சோதனையா ஒரு மனுஷனை நம்பிராது, நீ தேவனை மாத்திரம் நம்பிரு, ஜெபத்துல உறுதியாயிரு. அந்த மனுஷன் என்ன செய்தார்? இதற்கு முன்னாடி எப்படி ஜெபித்தாரோ அதே போல ஜெபிக்க ஆரம்பித்தார். வாசிங்க.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும்
ம் அதாவது ஜெபித்தால் மரணம் என்கிறதான அந்த கட்டளை அறிஞ்ச பிறகும்
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார்.
ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அச்சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
பாருங்கள், நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளது. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. சோதனை வருது, முழங்கால் நின்ன மனுஷன் ஜெபித்தார், அழுதார், கண்ணீர் வடித்தார். அந்த அழுகைக்கு பலன் கொடுத்தார், அந்த கண்ணீருக்கு பலன் கொடுத்தார். எதையுமே நம்பாமல் நீர் மாத்திரம் எனக்கு பரிகாரின்னு சொல்லி அந்த விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் தெரியுமா? அந்த விசுவாசத்தை அவர் மகிமைப்படுத்தினார். அந்த மனுஷனை ராஜாவே தேடி வர செய்து உயர்த்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தது ஜெபம் தான். உங்களுடைய வாழ்க்கையில ஜெபம் எப்படி இருக்குன்னு பாருங்க.